தமிழ்நாட்டின் மாநில விலங்கான நீலகிரி வரையாடு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
நீலகிரி வரையாடு தமிழ்நாட்டின் மாநில விலங்காகும். நீலகிரி வரையாடு தினம் அக்டோபர் ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த விலங்கின் சூழலியல் முக்கியத்துவம் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி ஆகிய சங்க இலக்கியங்களில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே குறிப்பிடப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியான முக்குர்த்தி தேசிய பூங்காவில் நீலகிரி வரையாடுகள் வாழ்கின்றன. கோவை மாவட்டம் வால்பாறை மற்றும் கேரள மாநிலம் எரவிக்குளம் தேசிய பூங்கா, சைலண்ட் வேலி, மூணாறு ஆகிய பகுதிகளிலும் நீலகிரி வரையாடு காணப்படுகிறது. இந்த வரையாடு மலைப்பகுதிகளில் பாறைகளின் இடுக்குகளில் வாழ்கின்றன. பல ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதும் நீலகிரி வரையாடுகளின் வாழ்விடமாக இருந்ததாக நம்பப்படுகிறது. மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட நீலகிரி வரையாடுகள் இங்கு இருந்ததாக இயற்கைக்கான சர்வதேச நிதியம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியிட்ட ஆய்வறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வாழ்விடம் குறைந்ததாலும் வேட்டையாடப்பட்டதாலும் இவ்விலங்கின் பெரும்பகுதி அழிந்துள்ளதாக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. அழிந்து வரும் பட்டியலில் உள்ள இந்த விலங்கை பாதுகாக்க வேண்டும் என்ற முன்னெடுப்பை தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்ஜெட்டில் இவ்விலங்கினை பாதுகாக்க அதன் வாழ்விடத்தை அதிகரிக்கவும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நீலகிரி வரையாடு திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஐந்து ஆண்டுகளுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி ஒதுக்கப்பட்டு இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் வரையாடுகளின் எண்ணிக்கையை கண்டறிந்து அவற்றின் வரலாற்று வாழ்விடங்களை மீட்டெடுத்து அவற்றின் மீதுள்ள அச்சுறுத்தல்களுக்கு தீர்வு கண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த இத்திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற வரையாடுகள் கணக்கெடுப்பில் அவ்விலங்குகள் அதிகளவில் தென்பட்டதாக தகவல் வெளியாகியிருப்பது மகிழ்ச்சி அளித்துள்ளது. வரையாடுகளின் எண்ணிக்கை குறித்த திட்ட இயக்குநரின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக இருப்பது வனவிலங்கு ஆர்வலர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.